என் குழந்தையே, உன் மனம் ஏக்கம் தீர்வதற்கான நல்ல நாளை இப்பொழுது நெருங்கிவிட்ட. உன் வெற்றி வாகை சூடும் தருணத்தை உனக்காக உன்னப்பன் முருகன் கொண்டு வந்து இருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். கவலை மட்டுமே நிறைந்த உன் வாழ்வில், கண்ணீரை மட்டுமே கண்ட உன் வாழ்வில் உன் அத்தனை விஷயத்திற்கு முடிவு கட்டிவிட்டுத்தான் இந்த முருகனானவன் நான் வந்து இருக்கின்றேன். எந்த உறவுக்காக ஏக்கம் கொண்டிருந்தாயோ, எந்த விஷயம் உன்னில் வந்து சேர வேண்டும் நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்தை நானே தர காத்திருக்கும் போது எதற்காக நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கைக்கென்று நான் வந்து இருக்கும் போது என் தங்க பிள்ளையே, நீ எதை பற்றியும் இங்கு அதிகமாக யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை இங்கு எட்டி இருக்கின்றாய். உனக்கான விஷயத்தில் நீ என்ன நினைக்கின்றாயோ ஏது நினைக்கின்றாயோ என்று நான் அறிந்துவிட்டும் அதன் தேவைகளை புரிய வைத்து கொண்டும் தானே உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்து இருக்கின்றேன். இனி நடக்கின்ற தருணத்தில் எல்லாம் உனக்கான விஷயத்தை நான் செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் மனம் எங்கும் புதிய உறவானவர் உன்னை வந்து சேரும் காலகட்டம் வந்து விட்டது. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் கையில் எடுத்து விட்டேன். இனி நீ நினைக்கின்ற நபர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். நீ இதனால் வரையிலும் அவரை தேடி தேடி அலைந்து திரிந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. இனி என்ன இருக்கிறது, ஏது இருக்கிறது? வாழ்க்கையே முடிந்து விட்டது. ஓடிய ஓட்டத்திற்கும் சாடிய சாட்டத்திற்கும் இங்கு ஒன்றுமே பலன் கிடைக்கவில்லையே என்று இந்த முருகனின் மீது, இந்த ஐயனின் மீது நீ சடைஞ்சு கொண்டு இருந்தாயல்லவா? என் தங்கமே, நீ மண் மனம் வருத்தமடைந்து கொண்டே இருக்காதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை தான் நீ என் கையில் ஒப்படைத்து விட்டாயே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எந்த உறவுக்காக நீ காத்திருந்தாய் என்று அறிந்துவிட்ட போதிலும் உன் வாழ்க்கையை நான் சரியாக்க மாட்டேனா? உனக்கான வெற்றியை தருவதற்குத்தானே நானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற எல்லா விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாக யார் இருக்கிறார் இல்லை என்பது எனக்கு புரியும். சில சமயத்தில் அளவுக்கு மீறிய சோதனை இங்கு வந்து கொண்டு இருக்கின்றதே என்று யோசித்தாய். என்ன செய்வது என்று தெரியாமல் நீ இங்கு தவியாக தவித்து கொண்டு இருந்தாய். உன் தவிப்புக்கு அத்தனைக்கும் இடையிலே உன் வாழ்க்கையை நான் முழுமையாக்க வந்திருக்கின்றேன். எந்த ஒரு நிலையிலும் சரி, உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் நல்லதாக்க வந்து இருக்கும் போது இடையில் ஏற்பட்டுகின்ற சங்கடங்களை பற்றியெல்லாம் உன் மன வருத்தம் அடையாதே. எத்தனையோ காலங்களை கடந்து வந்து விட்டாய்.
எத்தனையோ சோதனைகளை நீ கடந்து வந்து விட்டாய். இனி அத்தனை விஷயத்திலும் நான் உனக்காக உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? இனி வரும் காலகட்டத்திலும் உன் கரத்தை பற்றியது பற்றியதுதான். உன் மனதை நான் காயப்படுத்தப் போவதே கிடையாது. மாறாக உன்னை மெருகேற்றி கொண்டு இருக்கின்றேன், உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன், உன்னை செம்மைப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். காலங்கள் எத்துணை ஆனாலும் இந்த கந்தனின் மீது கொண்ட நம்பிக்கை மட்டும் மாறாமல் நீ வழி நடத்துகின்ற பாதையில் தானே நான் வழி நடத்தி சென்று கொண்டு இருக்கின்றேன் ஐயனே என்று நீ யோசித்து மட்டும் சிந்தனை செய்து நீ உன் வாழ்க்கையை செயல்படுத்தி கொண்டே இரு. நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மனதில் ஆயிரம் குழப்பங்களோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். அந்த குழப்பத்திற்கு நடுவினிலே உன் வாழ்க்கையை நான் உனதாக்க வந்திருக்கும் போது எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவிக்கின்றாய்? உனக்கென்று விதிக்கப்பட்டது உன்னிடத்தில் தான் வரப்போகிறது. நீ உன் துணையை நினைத்து வருந்துகின்றாயா? உன் குழந்தை செல்வத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாயா? யாருமே இல்லை என்று எந்த உறவுக்காக காத்திருந்தாயோ அந்த உறவாகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்து உன்னை மகிழ்விக்க காத்திருக்கும் போது நீ எதற்காக என் தங்கமே அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உனதாக நான் இருந்து உன் வாழ்க்கையை சரியாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். எந்த ஒரு காரணத்திற்காகவும் நீ யார் சொல்லிவிட்டார் என்று முடியாதோ என்று நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி இந்த அப்பனானவன் முருகனானவன் வந்து கொண்டு இருக்கும்போது உன்னிலை என்னவென்று எனக்கு தெரியும். இனி உன் தேவைகளை அறிவதற்கு முன்னதாகவே அதை நான் சரி செய்துவிட்டு அந்த தேவையை பூர்த்தி செய்துவிட்டு உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு இரு என் தங்க பிள்ளையே, உனக்கான ஏற்றத்தை பார்க்கும் நேரம் வந்து விட்டது. ஏணி படிகளில் ஏறும்போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் உன் கைகளை பிடித்து கீழே தள்ளுவதற்கு அங்கு என்னென்னமோ சதிகளை சூதாட்டங்களையும் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் எந்த சிக்கலிலும் உன்னை சிக்க விடாமல் உன்னை கரம் பற்றி அப்படியே தூக்கி உன்னை வெற்றியின் படிக்கட்டிலில் அமர வைத்து வெற்றி கிரீடத்தை உன் தலையில் வைத்து உன்னை அழகு பார்ப்பது என்று இந்த அழகன் முருகன் நான் தீர்மானித்தது தீர்மானித்ததுதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நம்பிக்கையோடு இருந்த தருணத்திற்கு நான் நம்பிக்கையை தான் வலு சேர்க்கப் போகிறேன். நீ எந்த ஒரு தருணத்திலும் இனி என்னை மட்டும் மறந்து விடாதே.
என்ன நடந்தாலும் சரி, கையே கீழே தவறி விட்டு விட்டாரோ இந்த முருகன் என்று நினைத்து கொண்டு இருக்கும் போதும் நீ நடத்துவது எனக்கு தெரியும். இந்த திருவிளையாடலை நீதானே நடத்தி கொண்டு இருக்கின்றாய். அப்படி என்றால் நீயே முடிக்கும் தருணத்திற்கு நான் காத்து கொண்டு இருப்பேன் என்று நீ என்னிடத்தில் மட்டும் நம்பிக்கையை சொல்லிப்பார். அந்த நம்பிக்கையை உன்னை வழிநடத்தி எப்பேற்பட்ட விஷயத்திலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து நீ இழந்ததையெல்லாம் மீட்டு எடுத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த முருகன் இருக்கின்றான் என்பதை உணர்த்துவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றது. நடப்பதையெல்லாம் இனி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு எட்டி இருக்கின்றாயே. உன் மனதில் உள்ளதை நான் நம்பிக்கையாக்க வந்து இருக்கும் போது என் தங்கமே, கனவுகள் மெய்ப்படும் தருணமே வந்து கொண்டிருக்கின்றது. எதை நினைத்து அழுதாயோ, எதை நினைத்து நீ எனக்காக ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த ஏக்கத்திற்கெல்லாம் தீர்வு சொல்லத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். மனதில் உள்ளதை வலு சேர்க்கும் வகையில் உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் நான் வந்து இருக்கும் போது நீ எதற்கும் அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திலே இப்பொழுது எட்டி இருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் நலனை நான் தர காத்திருக்கின்றேன். உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளைகளுக்கு கொடுக்க போவதிலிருந்து நான் விலகுவதே கிடையாது. உனக்கு வெற்றியை தர வேண்டும் என்று நான் தீர்மானித்ததிலிருந்து நான் பின்வாங்குவதே கிடையாது. நடப்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு நல்லதை நான் அள்ளித்தர காத்திருக்கின்றேன். அள்ளி கொடுக்க இந்த அப்பன் முருகன் வந்து இருக்கும் போது யாருமில்லை என்றெல்லாம் கலக்கம் உன் மனதிலே இனி வேண்டாம். அதை தூக்கி தூர எறிந்துவிட்டு உன் தாயாக தந்தையாக குருவாக உன்னை வழிநடத்த இந்த முருகன் இருக்கும்போது எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சி தான் ததும்ப ததும்ப கொடுக்க போகிறேன். நீ வெற்றி வாகை சூடும் தருணத்தை இங்கு நெருங்கிவிட்டாய். உன் மனதில் இருப்பதை நான் இங்கு அறிந்து விட்டேன். நீ உன் மனம் ஏங்கும் உறவானவரை உனக்காக தர வந்து இருக்கும் போது நீ நினைத்ததை நான் பழிக்கச் செய்வேன். யாம் இருக்க பயமேன்.